ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும், ஃபைனான்சியலா காசு பணத்தை கண்களால் பார்க்க முடியுமா? ஐயா நாங்களும் ஒரு லட்சாதிபதியாகவோ ஒரு கோடீஸ்வரனாகவோ அல்லது இயல்பான ஒரு பொருளாதார முன்னேற்றத்தில் வாழ முடியுமா? ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். காசு பண அடிப்படையில் காசு பணத்தை கண்களால் பார்க்க முடியுமா ஐயா மிதுன ராசிக்காரர்கள் என்று கேட்டால், உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான், உங்களுடைய இரண்டாம் அதிபதி சந்திர பகவான், மூன்றாம் அதிபதி சூரிய பகவான், 9 10 கூடியவர்கள் சனியும் குருவும், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ராசியிலேயே குரு வந்து அமர்ந்திருக்கிறாரா? அதாவது ஒரு மனிதருடைய ஜாதகத்துல உங்களுக்கு குரு எந்த ஆதிபத்தியத்தை வாங்கி இருந்தாலும் ராசியிலேயே வந்து குரு அமர்ந்து விட்டால், தனகாரகர் குரு வந்து ராசியிலேயே அமர்ந்து விட்டால் பொருளாதாரத்துக்கு எந்த சிக்கல்களும் இருக்காது. ஒரு நாளில் ஒரு நாள் நிச்சயமாக உங்களை ஃபைனான்சியலா உயர்த்துவார். காசு பணத்தை கண்களால் பார்க்க வைப்பார். அனுபவப்பட்டவன் நான் சொல்கிறேன். அதாவது ஒரு மனிதருடைய ஜாதகத்துல குரு மட்டும் சரியான பொசிஷன்ல இருந்து விட்டால் அவருடைய காலம் வருகிற போது கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துவார். ஊரே பார்த்து வியக்கும். அப்படி இருக்கும் ஃபைனான்சியலா உங்களுடைய வளர்ச்சி. மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதிகள் 9 10 கூடியவர் என்று பார்க்கிற போது சனி பகவானும் குரு பகவானும். குருநாதர் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறாரா? அற்புதமான அமைப்பாக இருக்கும். ராசியிலேயே சுக்கிராச்சாரியார் இருக்கிறாரா? சுக்கிரன் இருக்கிறாரா? நிச்சயமான பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். அதே நேரத்துல ராசிக்கு எந்த தீய தொடர்புகளும் இல்லாமல் ராசி நேரடியாக இயற்கை சுபர்களுடைய பார்வையிலேயோ இயற்கை சுபர்களின் தொடர்பிலோ இருக்கிறதா? நிச்சயமான பொருளாதார முன்னேற்றம் உங்கள் வாழ்நாளில் இருக்கும். அதே நேரத்துல இரண்டாம் இடம் என்று பார்க்கிற போது சந்திர பகவான், சந்திரனுடைய வீடு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறார்? அவர் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரா? ஒளியை நெருங்கி கொண்டிருக்கிறாரா? குருவோட தொடர்புல அவர் எங்கிருந்தாலும் குருவனுடைய தொடர்புல குருச்சந்திர யோகத்தோடு இருக்கிறாரா? நிச்சயமான பொருளாதார வளர்ச்சிகள் உங்கள் வாழ்வில் உண்டு உண்டு உண்டு. ரெண்டாம் இடத்துல ராசிநாதனே வந்திருக்கிறாரா? ராசிநாதனும் ரெண்டாம் அதிபதியும் ராசியில ஏதோ ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கிறார்களா? ராசியிலேயே ராசிநாதனும் ரெண்டாம் அதிபதியும் இருக்கிறார்களா? இரண்டாம் இடத்திலேயே இரண்டாம் அதிபதியோடு ராசிநாதன் வந்து அமர்ந்திருக்கிறாரா? ராசிநாதனும் இரண்டாம் அதிபதியும் ஏதோ ஒரு இடத்தில் சேர்ந்து அமர்கிற போது குருவனுடைய பார்வையை வாங்குகிறார்களா? அல்லது தனி சுக்கிரனோட பார்வையை வாங்குகிறார்களா? அல்லது குருவோடு சேர்ந்து இருக்கிறார்களா? அல்லது சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறார்களா?
ராசிநாதனும் இரண்டாம் அதிபதியும் சேர்ந்திருக்கிற போது அவர்களுக்கு திரிகோணத்துல சுபர்கள் வலுத்து அமர்ந்திருக்கிறார்களா? இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. ராசி எப்படி இருக்கிறது, தனாதிபதி எப்படி இருக்கிறார், ராசிநாதன் எப்படி இருக்கிறார், அதாவது இரண்டாம் இடம் எப்படி இருக்கிறது, முதலாம் இடம் இரண்டாம் இடம், முதலாம் அதிபதி இரண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறார்கள், இந்த அமைப்புகள் பொருளாதார ரீதியா உங்களை பெரிய அளவுல தீர்மானிக்கும் எப்படி வரப்போகிறீர்கள் என்பதை. அதே நேரத்துல 9 10 கூடியவர்கள் தர்ம கர்மாதிபதிகள் எப்படி இருக்கிறார்கள், அவருடைய ஜாதகத்துல தர்ம கர்மாதிபதிகள் வலுத்து அமர்ந்து விட்டால், தர்ம கர்ம ஸ்தானங்கள் வலுத்து அமர்ந்து விட்டால், வலுவாக இருந்து விட்டால் பொருளாதாரத்துல கடவுள் நினைத்தாலும் உங்களை தடுக்க முடியாது, அற்புதமாக இருக்கும். சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கிறாரா, ராசியோடு பரிவர்த்தனையாகி இருக்கிறாரா? அதே நேரத்துல 10ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் வீடுகளை மாற்றி அமர்ந்திருக்கிறார்களா, பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார்களா? 9ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி வந்து அமர்ந்திருக்கிறாரா, 10ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி சென்று அமர்ந்திருக்கிறாரா? குருவும் சனியும் அப்படி இருக்கிறார்கள், ஒன்றாக சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறாரா? ராசி, அதாவது 12 ராசி கட்டத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல தர்ம கர்மாதிபதிகள் குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்களா? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பொருளாதாரத்துல நிச்சயமாக நீங்கள் முன்னுக்கு வருவீர்கள். ராசி எப்படி இருக்கிறது, ராசிநாதன் எப்படி இருக்கிறார், ரெண்டாம் இடம் எப்படி இருக்கிறது, ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறார், 9ஆம் இடம் 9ஆம் அதிபதி, 10ஆம் இடம் 10ஆம் அதிபதி, 9 10 கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் பொருளாதாரத்துல உங்கள் வாழ்வை தீர்மானிக்கும். 9ஆம் அதிபதி ஒரு ஜாதகத்துல பாக்கியாதிபதி எப்படி இருக்கிறார், ராசிநாதனும் பாக்கியாதிபதியும் பரிவர்த்தனையாகி இருக்கிறார்களா? நேருக்கு நேராக மியூச்சுவல் எக்ஸ்பெக்ட், அதாவது 180 டிகிரியில சமசப்தமமாக ராசிநாதனும் 9ஆம் அதிபதியும் பார்த்து கொண்டிருக்கிறார்களா? அற்புதமாக இருக்குமே. 9ஆம் அதிபதியுடைய வீட்டுல ராசிநாதன் வந்து அமர்ந்திருக்கிறாரா? ராசியிலேயே 9ஆம் அதிபதி வந்து அமர்ந்து சுபத்துவமாக இருக்கிறாரா? இந்த அமைப்புகள் எல்லாம் பொருளாதாரத்துல நீங்கள் ஒரு நாளிலே ஒரு நாள் முன்னுக்கு வரப்போகிறீர்கள் என்பதை காட்டுகிறது. ஒரு மனிதருடைய ஜாதகத்துல நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் குருவும் சுக்கிரனும் இயல்பாக வலுத்து அமர்ந்து விட்டால் பொருளாதாரத்துல நீங்கள் முன்னுக்கு வருவதை யாரும் தடுக்க முடியாது. தனாதிபதி எப்படி இருக்கிறார்? தனாதிபதி குருச்சுக்கிர தொடர்புகளோடு இருக்கிறாரா? இயற்கை சுபர்களோடு இருக்கிறாரா? அதாவது தனாதிபதி எங்கு வேண்டுமானாலும் அமரலாம், ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்து சுபத்துவமாக இருக்கிறாரா? 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாரா? ஸ்தான வலுவோட சுபத்துவமாக இருக்கிறாரா? ரூலிங்ல இருக்கிறாரா? நிச்சயமாக உங்களுக்கு எல்லா நன்மைகளும் காத்திருக்கிறது பொருளாதார அடிப்படையில். ராசிக்கு நேரடியாக குருவோ சுக்கிரனோ தொடர்புக்கு வந்து விட்டால், தொடர்பு என்று சொல்கிற போது ராசியிலேயே இருப்பது அல்லது ராசியை பார்ப்பது அல்லது ராசியோடு பரிவர்த்தனை ஆகி இருப்பது, இது போன்ற அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் பைனான்சியலா நீங்கள் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதை யாராலும் தடுக்க முடியாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் வளர்பிறையாகி அமர்ந்து நல்லபடியாக சுபத்துவமாக இருந்து விட்டாலே வாழ்நாள் முழுவதும் பொருளாதார ஏற்றங்கள் இருக்குமே.
அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே புத்திசாலித்தனம் அதிகம். வாழ்க்கையில சம்பாதித்து முன்னுக்கு வர வேண்டும் என்று மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. புத்தி கூர்மை, அதாவது ஷார்ப்பான புத்தி இயல்பாகவே இருக்கும். 10ஆம் இடம் 9ஆம் இடம் சனி பகவான் குரு பகவான் எப்படி இருக்கிறார்கள்? தர்ம கர்மாதிபதி உங்களுடைய ஜாதகத்துல ராசிக்கு நேரடியான குரு சுக்கிர தொடர்புகள் இருக்கிறதா? ராசிநாதன் தனாதிபதியோடு பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதா? ராசிக்கு நேரடியா இயற்கை சுபர்களுடைய பார்வை இருக்கிறதா? தர்ம கர்மாதிபதிகள், தர்ம கர்ம ஸ்தானங்கள், ராசி, தனாதிபதி, தனஸ்தானம், லாபாதிபதி எப்படி இருக்கிறார்? இந்த அமைப்புகள் எல்லாம் ஐயா நீங்கள் சொல்ற எதுவுமே அப்படியே நன்றாக இல்லை ஐயா என்றால் உங்களுடைய ஜாதகத்துல மூன்றாம் இடம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். எந்த யோகம் எங்களுக்கு தேவையில்லை ஐயா, மூன்றாம் இடம் எப்படி இருக்கிறது, மூன்றாம் அதிபதி எப்படி இருக்கிறார்? மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது சிம்மம், சிம்மாதிபதி சூரியன், குருவோட தொடர்புல சிவராஜ யோகத்துல இருக்கிறாரா? எதற்கு கவலைப்படுகிறீர்கள்? உங்களுடைய சொந்த முயற்சியால கைகள்ல காசு பணத்தை பார்க்க முடியும். மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் வலுத்தவன் யாருடைய தயவும் இல்லாமல் தன்னுடைய சொந்த முயற்சியால வாழ்க்கையில முன்னுக்கு வந்து விடுவானே, அனுபவப்பட்டவன் நான் சொல்றேன். அதாவது மூன்றாம் இடம் வலுத்திருக்கிற போது தனத்துல பொருளாதாரத்துல நீங்கள் முன்னுக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. ராசி எப்படி இருக்கிறது, ராசிநாதன் எப்படி இருக்கிறார், ரெண்டாம் இடம் எப்படி இருக்கிறது, தனாதிபதி எப்படி இருக்கிறார், தர்ம கர்ம ஸ்தானங்கள் எப்படி இருக்கிறது, தர்ம கர்மாதிபதிகள் எப்படி இருக்கிறார்கள், லாபாதிபதி எப்படி இருக்கிறார், இவர்கள் யாருமே நன்றாக இல்லையா? மூன்றாம் இடம் நன்றாக இருக்கிறதா? மூன்றாம் அதிபதி வலுத்திருக்கிறாரா? அதாவது உங்களுடைய தனாதிபதி சந்திர பகவானுக்கு கேந்திர கோணங்கள்ல குரு இருக்கிறாரா? அற்புதமாக ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுடைய ஜாதகத்துல கனெக்ட் ஆகும். அந்த அமைப்பை எதுவென்று பார்த்து அதன் அடிப்படையில நீங்கள் வாழ்வில் முன்னுக்கு வரலாம். பொருளாதாரத்துல சரியாக நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்த்துக்கள். இந்த தகவல்களை எல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.